ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, நான் பார்க்கிறேன், சில பிள்ளைகள் கையில் இருக்கும் பணத்தை எல்லாம் செலவு செய்து விடுகிறார்கள். சிலர் அபாயகரமான முதலீட்டில் அனைத்தையும் போட்டு விடுகிறார்கள். இறுதியில் செலவு கணக்கு மற்றும் நஷ்ட கணக்கினை பார்த்து கண்ணீர் விடுகிறீர்கள். அவசியமற்ற செலவுகளை தவிர்க்க முயலுங்கள். பேராசையின்றி செய்யும் முதலீடு லாபம் தரும். நான் ஏற்கனவே கூறியது போல் ஒரு தனி சேமிப்பு கணக்கில் சிறிது சிறிதாக சேமித்து வாருங்கள். அது ஒரு முக்கியமான விஷயத்திற்கு பயன்படும் என்று கூறியிருந்தேன். அதை செய்து வாருங்கள். உங்களுக்கு வரக்கூடிய லாபமும் வரும். அதே நேரத்தில் சில முக்கிய செலவுகளுக்காக யாரிடமும் கை நீட்ட வேண்டிய அவசியமும் இல்லை. நல்ல காலம் தொடர்கிறது. இந்த வாக்கில் வந்த எதிர்மறை வார்த்தைகள் உங்கள் புரிதலுக்காக சொல்லப்பட்டது. ஆனால் லாபம் எனும் நேர்மறை வார்த்தை இருமுறை கூறியுள்ளேன். எதிர்மறை வார்த்தைகளை புரிந்து உங்கள் பழக்கத்தினை மாற்றி நேர்மறை வார்த்தைகளை மனதில் பதிய வைத்து கவனத்துடன் செயல்படுங்கள். முருகன் அருளால் என் சேமிப்பு அதிகரிக்கும். அது வரப்போகும் சுப நிகழ்வுகளுக்கு பயன்படும் என்று பதிவிடுங்கள். வெற்றி நிச்சயம்.